இவிஎம் மீது சந்தேகம், நாங்கள் சொல்வதை தேர்தல் ஆணையம் கேட்கவில்லை, வினோத விளக்கம் கொடுக்கும் காங்கிரஸ். ஒவ்வொரு முறையும் தேர்தலில் தோல்வியுறும் கட்சிகள் கை காட்டுவது வாக்குப்பதிவு எந்திரங்களை மட்டும்தான். ஆனால் காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை இதுநாள் வரை இவிஎம் மெஷின் மீது பெரிய அளவில் சந்தேகத்தை எழுப்பவில்லை. அதே நேரம் அண்மையில் நடைபெற்ற ஐந்து மாநிலங்களின் தேர்தலில் காங்கிரஸ் படுதோல்வி அடைந்திருப்பது அக்கட்சியின் தொண்டர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. சரியாக கூட்டணி அமைக்காதது உள்ளிட்ட கட்சித் தலைவர்களின் பொடுபோக்குத்தனத்தால் இந்த தோல்வி கிடைத்த நிலையில் சிலரோ இவிஎம் இயந்திரத்தின் மீது வழக்கம் போல சந்தேகம் எழுப்பினர். இதனை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு காங்கிரஸ் தலைவர்கள் சிலர் இவிஎம் மீது அவர்களும் சந்தேகப்படுவதாக கூறியுள்ளனர். இந்த நிலையில் இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பில் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்ற கூட்டத்தில் வாக்குப்பதிவு எந்திரங்கள் மீது சந்தேகம் எழுப்பி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் தேர்தல் ஆணையத்திற்கு காங்கிரஸ் சார்பில் கடிதம் ஒன்றும் எழுதப்பட்டது. இந்நிலையில் அக்கட்சியின் மூத்த தலைவரும் எம்பியுமான ஜெய்ராம் ரமேஷ் சில தகவல்களை வெளியிட்டுள்ளார். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை பயன்படுத்துவது தொடர்பாக இந்தியா கூட்டணி எழுப்பிய மிக முக்கிய சந்தேகங்களுக்கு பதிலளிக்காமல் தேர்தல் ஆணையம் மிக நுணுக்கமாக நழுவியுள்ளதாக பகீர் தகவலை வெளியிட்டுள்ளார். தேர்தல் ஆணையம் அளித்துள்ள விளக்கத்தில் சந்தேகங்களை தெளிவாக தீர்க்கும் வகையில் தகவல்கள் இல்லை என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்நிலையில் இது குறித்து தலைமை தேர்தல் அதிகாரி ராஜீவ் குமாருக்கு அவர் எழுதியிருக்கும் கடிதத்தில் தாங்கள் எழுப்பிய சந்தேகங்கள் பூசி மெழுகப்பட்டதாகவும் நேரடி சந்திப்பிற்கு நேரம் கேட்ட நிலையில் அது மறுக்கப்பட்டதாகவும் கூறியுள்ளார். தங்கள் கேள்விகளுக்கான பதில்கள் அனைத்தும் ஃபேக்ஸ் எனப்படும் அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகளுக்கு வழங்கப்படும் சடங்கு முறையிலான பதில்களைப் போல அமைந்திருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். இது சந்தேகங்களை தெளிவாக தீர்க்கவில்லை என்றும் சாடியுள்ளார். இது குறித்து விளக்கமளித்துள்ள தேர்தல் ஆணையம் வாக்குப்பதிவு எந்திரம் மீதான சந்தேகங்களை நிராகரிப்பதாகவும் எதிர்க்கட்சிகள் எழுப்பும் சந்தேகங்கள் நியாயமானதாகவும் சட்டப்பூர்வமானதாகவும் இல்லை என்று விளக்கம் அளித்துள்ளது. இதுபோன்ற முக்கிய பிரச்சனைகளை கடும் போராட்டங்கள், சட்ட நடைமுறைகள் மூலம் தீர்க்கும் வலிமை காங்கிரஸ் போன்ற தேசிய அளவிலான எதிர்க்கட்சிகளுக்கே உள்ளது. ஆனால் காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து இந்த விவகாரத்தில் மென்மையான அணுகுமுறையை மட்டுமே இதுவரை கடைபிடித்து வருவது குறிப்பிடத்தக்கது. அதே நேரம் சந்தேகங்களை தெளிவாக தீர்க்காமல் தொடர்ந்து இவிஎம் பயன்படுத்துவது ஜனநாயக கேலிக்கூத்து என்று சமூக ஆர்வலர்கள் விமர்சித்து வருகின்றனர்.